Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி லஞ்ச் செய்யாமல் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு பருக்கை சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துடுங்க. நீங்கள் பாஸ்மதி ரைஸ்க்கு பதிலாக சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். இப்போ இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு முறை அலசிட்டு திரும்பவும் தண்ணீர் ஊற்றி ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ இந்த லஞ்சுக்கு வேண்டிய மசாலாவை வதக்கி அரைச்சிக்கலாம். அதுக்கு வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கு. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து லைட்டாக வறுபட்டதும் இதோட ஒரு 5-6 பூண்டு, கூடவே 3 பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கங்க தோல் சீவிட்டு. கூடவே ஒரு சுண்டக்காய் சைஸ் அளவுக்கு புளி, சின்ன துண்டு புளி ஓடு நார் இல்லாமல் பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து லைட்டாக வதங்கின பிறகு இதோட அரைக்கட்டை அளவுக்கு மல்லித்தழையை நல்லா அலசிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் வதக்கிக்கங்க. நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இருக்கும். ஓரளவுக்கு மல்லித்தழை வதங்கினதும் இதோட அரைக்கப்பளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் நீங்கள் துருவி சேர்த்துக்கலாம். அதையும் வதக்கிக்கங்க. இப்போ தேங்காவும் சேர்த்து நல்லா வதங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறின பிறகு இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டுக்கங்க. இப்போ இது நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதிக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து பருப்பெல்லாம் நல்லா செவந்து வரட்டும். இது மாதிரி ஓரளவுக்கு செவந்து வந்த பிறகு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கங்க. பெருஞ்சீரகம் தான் சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து வெங்காயம் கருவேப்பிலையை வதக்கிக்கங்க. இது மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவோட லைட்டாக கலந்து விட்டுக்கங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா வதக்கி அரைச்சிருக்கோம். அதனால் மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச மசாலா விழுதை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. நம்ம ஏற்கனவே வதக்கிட்டு தான் அரைச்சி எடுத்தோம். ஆனால் லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா போதும், ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. இப்போ இதில் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணீர் வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து அரிசியோடும் மசாலாவை கலந்து விடுங்க. கலந்த பிறகு இந்த அரிசிக்கு வேண்டிய தண்ணீரை அளந்து ஊற்றிக்கங்க. 1 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்தோம். அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசியை எடுத்திருந்தீங்கன்னா 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. இது பாஸ்மதி ரைஸுன்றதுனால நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரும்போதே வீதி வரைக்கும் மணக்கும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அருமையாக இருக்குங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான வெரைட்டி ரைஸ் ரெடி ஆகிடுத்துங்க. நல்லா பார்க்கும்போதே சாப்பிட தோணும். இது மாதிரி நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். ஒரு பறிக்கை சோறு கூட மிச்சம் வைக்காமல் காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே பெருசாக தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். விருப்பப்பட்டீங்கன்னா ஆனியன் ரைத்தா தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். எப்போவும் குழம்பு சாதம் தனித்தனியாக செய்யாமல் இது மாதிரி ஈஸியான லஞ்ச் ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.